அனர்த்தங்களுக்கு உட்பட்ட இந்நாட்டு மக்களை மீட்டெடுப்பதற்காக பயன்படுத்தப்படும் அதிகளவான வாகனங்களுடன் ஐக்கிய அரபு அமீராச்சியத்தின் விமானப்படையின் சரக்கு விமானம் நேற்றிரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. படகுகள் வெள்ளத்தால் அழித்துச் செல்லப்பட்ட பகுதிகளில் பயணிக்கக்கூடிய ட்ரெக் வண்டிகள், ஃபோர்வீல் கேப்ரக வாகனங்கள், அபுதாபியின் சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் பயன்படுத்தும் we eight jeep வாகனங்கள் உள்ளிட்ட பெரும் எண்ணிக்கையிலான வாகனங்கள் அவற்றில் உள்ளடங்குகின்றன. லூசியன் எழுபத்தாறாக ஐக்கிய அரபு அமீராச்சியத்தின் விமானப்படைக்குரிய சரக்கு விமானமே வருகை தந்துள்ளது. வருகை தந்தவர்களை இலங்கைக்கான ஐக்கிய அரபு அமீராச்சிய தூதுவர் சாலிட் நாசா லமேரி, இலங்கைக்கான வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் விமான நிலையத்திற்கு வருகை தந்து வரவேற்றனர். ஐக்கிய அரபு அமீராச்சிய விமானப்படைக்குரிய நான்காவது விமானமே நாட்டின் மீட்பு நடவடிக்கைகளுக்கு உதவி வழங்குவதற்காக பயிற்றப்பட்ட ஐம்பத்து மூன்று படையினருடன் வருகை தந்துள்ளது. புதையுண்டவர்களை தேடி கண்டறியும் வகையில் மோப்ப நாய்கள், அவர்கள் பயணிப்பதற்கான விசேட வாகனங்கள், மேலும் சில வாகனங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. இலங்கைக்கான ஐக்கிய அரபு அமீராச்சியத்தின் தூதுவர், முப்படையினர் உள்ளிட்டோர் அவர்களை வரவேற்றனர். இந்நிலையில் சீன அரசாங்கத்தின் சுகாதார உதவிகள் மற்றும் மருந்து பொருட்கள் உதவியாக கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றை ஊவா மாகாணத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜினால் ஊவா மாகாண பிரதம செயலாளர் அனுஷா கோகுல பெர்னாண்டோவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான வைத்திய முகாம் ஒன்று வெல்லம்பிட்டிய தம்மோதிய விகாரையில் இடம்பெற்றது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையின் விசேட வைத்தியர் மற்றும் தாதியர்கள் அதனை ஒழுங்கு செய்திருந்தனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் திரட்டும் வேலைத்திட்டம் ஒன்று மாத்தறை வெல்கம ஸ்ரீ போதி ருக்ஷாராம மற்றும் கல்கிச ஸ்ரீ சுகத்த தம்மாயத்தனையின் பங்களிப்புடன் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. திரட்டப்பட்ட முதற்கட்ட நிவாரணப் பொருட்கள் விமானம் மூலம் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளன. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்கான உலர் உணவுப் பொருட்கள், பாடசாலை உபகரணங்கள், பாதணிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் காலி மாவட்ட செயலகத்தில் கையளிக்கப்பட்டுள்ளன. காலி தல்கம்பல ஸ்ரீ தம்மாராம விகாரையினால் குறித்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை வெளிநாட்டு சீன சங்கம் இலங்கைக்கு உதவிகளை வழங்க முன்வந்துள்ளது. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை மீள கட்டியெழுப்புவதற்கான ஒத்துழைப்பை வழங்க இலங்கை வெளிநாட்டு சீன சங்கம் ஒரு மில்லியன் ரூபாவை வழங்கியுள்ளது. அதற்குரிய காசோலை ஜனாதிபதி செயலகம் சார்பில் பொதுமக்கள் இணைப்பு பிரிவின் பணிப்பாளர் நாயகம் தர்மஸ்ரீ கமகேவிடம் கையளிக்கப்பட்டது. இந்நிலையில் ஐக்கிய அரபு அமீராச்சியத்தின் நிவாரணங்களுடன் நான்கு விமானங்கள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளன. உணவு நிவாரணப் பொதிகள், மீட்பு வாகனங்கள் என்பன அவற்றில் உள்ளடங்குகின்றன. குறித்த நிவாரண உதவிகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்கும் நிகழ்வில் பிரிகேடியர் சசீந்திர விஜய் ஸ்ரீவர்தன இணைந்திருந்தார். பங்களாதேஷ் இலங்கைக்கான அவசர நிவாரண உதவிகளை அனுப்பியுள்ளது. இலங்கைக்கான பங்களாதேஷ் உயர்ஸ்தானிகர் அந்தலிக் எலியாஸ் ஊடாக அவை பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் மயூரி பெரேரா உள்ளிட்ட அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. ஆயிரம் நுளம்பு வலைகள், ஐநூறு உணவுப் பொதிகள், கூடாரங்கள், மின்விளக்குகள், நீரில் அணியக்கூடிய பாதணிகள் உள்ளிட்ட மற்றும் நூற்றி இருபத்தைந்து பெட்டி அத்தியாவசிய மருந்துகள் அவற்றில் உள்ளடங்குகின்றன.
அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் மற்றும் மக்களுக்கு வழங்குவதற்காக உலர் உணவுப் பொருட்களையும் நிதி உதவியையும் பெற்றுக் கொடுக்க சீன வர்த்தக சங்கம் தீர்மானித்துள்ளது. அதன் தலைவர் ஷெங் ஷுடானினால் அவை போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடம் கையளிக்கப்பட்டன. போலீஸ் விசேட அதிரடிப்படை தலைமையகத்தின் அது தொடர்பான நிகழ்வு இடம்பெற்றது. குறித்த படையணியின் கட்டளையிடும் அதிகாரி பிரதி போலீஸ் மா அதிபர் சமந்த டி சில்வாவும் அதன்போது இணைந்திருந்தார். இருபத்தைந்து லட்சம் பெறுமதியான உலர் உணவு மற்றும் இருபது லட்சம் ரூபாவுக்குரிய காசோலையும் வழங்கி வைக்கப்பட்டது.